Hi friends, Dinesh கார்த்திக்குடைய பயிற்சியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளுக்கு ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. இறுதிப் போட்டியில் தினேஷ் கார்த்திக்கோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. தமிழ் சினிமா பிரபலங்கள், இந்திய சினிமா பிரபலங்கள், இந்திய கிரிக்கெட் வீரர்கள் என பலரும் தினேஷ் கார்த்திக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசி ஒரு பால்ல அஞ்சு ரன் அடிக்கணும். யாராக இருந்தாலுமே Helicopter Shot மன்னன் மகேந்திர சிங் தோனியா இருந்திருந்தா கூட கண்டிப்பாக வந்து டென்ஷன் ஆயிருப்பார். ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா Dinesh Karthik டென்ஷனே ஆகாமல் ரொம்பவும் வந்து கூலாக இருந்து சூப்பராக சிக்ஸ் அடித்து இந்திய அணியை ஜெயிக்க வச்சிருப்பாரு. Dinesh Karthik சூப்பராக அடிச்சார் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இதற்காக மூணு வருஷத்துக்கு மேலே அவர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. இந்திய அணியில தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுக்கிட்டே வந்துச்சு. அந்த சமயத்தில் தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் Dinesh Karthik ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் நாயர். மும்பையில் மூணு வருஷம் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு. கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்ததன் விளைவாக தான் என்னால் சூப்பராக விளையாட முடிஞ்சுது அப்படின்னு Dinesh Karthik தெரிவிச்சிருக்காரு. Dinesh Karthik கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்த பொழுது விசுவலைசேஷன் அப்படின்னு ஒரு பயிற்சியும் எடுத்திருக்காரு. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கும் ஒரு சில உக்திகள், ஒரு சில தனி சிறப்பு அப்படின்னு இருக்கும். Helicopter Shot அப்படின்னா அது வந்து தோனி அடித்தா மட்டும்தான் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். மற்ற வீரர்கள் வந்து ட்ரை பண்ணால் கூட அது அவ்வளோ நல்லா இருக்காது, அவங்களால அவ்வளோ ஈஸியாக அடிக்க முடியாது. ஆனால் தோனி வந்து செம்மையாக Helicopter Shot அடிப்பார். அந்த வகையில் Dinesh Karthik விசுவலைசேஷன் அப்படிங்கிற ஒரு டாக்டிக்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலர் பால் போடுறாரு அப்படின்னா அவருடைய கை அசைவை வச்சு அவர் வந்து எந்த டைரக்ஷனில் பால் போடுவார், எவ்வளோ ஸ்பீடில் போடுவார் அப்படின்னு கெஸ் பண்ணி அடிக்கிற உக்தி தான் அந்த விசுவலைசேஷன். அந்த உக்தியை பயன்படுத்தி தான் Dinesh Karthik ஃபைனல் போட்டியில் அதிரடியை காமிச்சிருக்காரு. நான் வந்து மூணு வருஷம் பயிற்சி எடுத்ததன் மூலயமா என்னால் சிறப்பாக விளையாட முடிஞ்சுது அப்படின்னு Dinesh Karthik தெரிவிச்சிருக்காரு. இதே மாதிரி தொடர்ந்து Dinesh Karthik இந்திய அணிக்கு தன்னுடைய பங்களிப்பை கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. நன்றி.